வானத்தில் பறக்கும் ஹெலிகாப்டரை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் மக்களுடைய பணத்தை சுருட்டலாமா என்று நீங்கள் கேட்டால், ஆம், சுருட்டலாம் என்று நாம் சொல்லலாம். எப்படி சுருட்டலாம், எப்படி இந்த யுக்தி கையாளப்பட்டது என்றால், கும்பகோணத்தில் சமநாதன், கணேஷ் ஆகிய இரு சகோதரர்கள் சென்னையில் ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு கும்பகோணத்தில் ஹெலிபேட் அமைத்து அங்கு தரையிறங்கியுள்ளனர். இதன் மூலம் தங்களை பெரிய தொழிலதிபராக காட்டிக்கொண்டுள்ளனர். அங்குள்ள ரோட்டரி கிளப் மற்றும் பல வியாபாரிகள், அங்குள்ள சில சமூகத்தை சார்ந்தவர்கள் என பலரிடம் தான் மிகப்பெரிய பணக்காரன் என்றும் தொழிலதிபர் என்றும் கூறி, எனக்கு பணம் தேவைப்படுகிறது, நீங்கள் கொடுத்து உதவினால் குறுகிய காலத்தில் உங்களை நான் கோடீஸ்வரர் ஆக்குவேன் என்று நூதன முறையில் பண மோசடி நடைபெற்றுள்ளது. இதில் மேலும் குறிப்பிடப்படுவது, சில சமூகத்தை சார்ந்தவர்களே இதற்கு அகைன்ஸ்டாக உள்ளனர். காலங்காலமாக சிறிது சிறிதாக சேமித்து வைத்த மொத்த பணத்தையும் இவன் ஏமாற்ற மாட்டான் என்று நினைத்து மொத்த செல்வம் பணம் ஆகிய இரண்டையும் இழந்து தற்போது நடுரோட்டில் மக்கள் நின்று கொண்டுள்ள அவலம் நடைபெற்றுள்ளது. ஹெலிகாப்டரை வைத்து மோசடி செய்து வந்தது ஒரு வருடத்திற்குள் தெரிய வந்துள்ளது. தற்போது தஞ்சை மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த இரண்டு சகோதரர்கள், அதற்கு துணையாக இருந்தவர்கள், மனைவி ஆகியோரை கைது செய்து விசாரணை நடைபெற்று கொண்டு வருகிறது. இதன் மூலம் மக்களுக்கு சொல்லக்கூடியவை, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஏமாற்றலாம். எனவே மக்கள் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் இது தொடர்பான சட்ட ஆலோசனைக்காக கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ பாலாஜி திருமண மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞரான திரு எஸ். தமிழரசன் அவர்கள் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆலோசனை கூற உள்ளார். பணத்தை கொடுத்து ஏமாந்துள்ள அனைத்து மக்களும் அங்கு வருகை தந்து சட்டம் சம்பந்தமான கேள்விகள், உங்களுக்கு என்ன கேள்விகள் உள்ளது என்பதனை அவர்களிடம் நீங்கள் ஆலோசனை பெற்று உங்களின் கருத்தை நீங்கள் அங்கு பதிவிடலாம். ஆகையால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களும் அங்கு வந்து உங்கள் குறையை கூறுமாறு அன்புடன் Voice of Law நேயர்களை வரவேற்கிறோம். நன்றி.